படிச்சு முடிச்சிட்டோம், சரியான வேலை கிடைக்கல, நம்ம கூட இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய இடங்கள வேலை கிடைச்சிச்சு, இல்லைன்னா ஹையர் ஸ்டடிக்கு ஓவர்சீஸ் போயிட்டாங்க, இல்லைன்னா இங்கே கேம்பஸ்ல கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு சோர்வா இருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கம்பெனியில ஆள் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்துக்க, எங்க வேலைக்கு போகணும், என்ன வேலைக்கு, என்ன சம்பளத்துக்கு போகணும், எந்த இடத்துல போகணும், எந்த இண்டஸ்ட்ரியில போகணும்னு சொல்லிட்டு ஒரு நீங்க லிஸ்ட் போட்டு இருக்கீங்க தெரியுமா? அது ஒவ்வொன்றா டிக் பண்ணி போட்டு வாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணுங்க, ஏன் நமக்கு இதெல்லாம் தேவைப்படுது, இப்போதைக்கு கேரியர் ஸ்டார்ட் பண்ணுறப்போ இந்த அளவுக்கு நம்ம கண்டிஷன் வச்சுக்கணுமான்னு போட்டு பாருங்க. அந்த போட்டு பார்த்துட்டு வேலிடான ஒரு ரெண்டே ரெண்டு கண்டிஷன் மட்டும் எடுங்க. அதை வச்சுட்டு நீங்கள் இந்த வேலையை தேடி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா நிறைய இண்டஸ்ட்ரிக்கு வேலையில ஆட்கள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ப்ராஜெக்ட் இருக்கு. ஆனால் எடுத்த உடனே ஃப்ரெஷர், நான் சொல்றது எல்லாமே முதல் முதல்ல வேலைக்கு வர்றவங்களுக்கு ஃப்ரெஷர்ஸு, தயவு செய்து இண்டஸ்ட்ரியை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேலையை தேட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கான வேலை காத்திருக்கு. அப்படியும் ஒன்றுமே முடியல, மன உளைச்சல் இருக்கீங்க, என்ன பண்ணுறது, தயவு செய்து எனக்கு கீழே ஒரு கமெண்ட்ல நீங்க உங்களுடைய நம்பரையோ இல்லைன்னா நான் என்னுடைய நிறுவனத்துடைய நம்பரையோ தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன். அத்தனையும் இலவசம். ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தை நீங்க படக்கூடாது பாருங்க. வாங்க, உங்களுக்கான வேலை காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.